Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. பொன்னேரியில் புகையிலை பொருட்கள் தடை செய்யப்பட்ட மண்டலம் என்பதை குறிக்கும் வகையில் பள்ளிக்கு 100 யார்ட்ஸ் அருகே உள்ள கடைகளில் ஸ்டிக்கர் ஒட்டிய காவல்துறை. போதைப் பொருள் தீமைகள் குறித்து மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி. போதையில்லா தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகள் அருகே போதைப் பொருட்கள் விற்பனையை தடை செய்து காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகம் மற்றும் அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சுற்றிலும் புகையிலை பொருட்கள் தடை செய்யப்பட்ட பள்ளி மண்டலம் என்பதை குறிக்கும் வகையில் கடைகளில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. அரசு பள்ளிக்கு 100 யார்ட்ஸ் சுற்றளவில் அமைந்துள்ள கடைகளில் புகையிலை தடை செய்யப்பட்ட பகுதி என்ற ஸ்டிக்கர்களை காவல் ஆய்வாளர் குணசேகரன் மற்றும் மகிதா தலைமையில் காவல்துறையினர் ஒட்டினர். முன்னதாக பள்ளி மாணவர்கள் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணி சென்றனர். போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் என்ற முழக்கங்களை எழுப்பியபடி மாணவர்கள் பேரணி சென்றனர். பள்ளி வளாகத்தில் தொடங்கி அம்பேத்கர் சிலை வரை சென்ற பேரணி மீண்டும் பள்ளி வளாகத்தில் முடிவடைந்த நிலையில் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் என காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதில் உதவி ஆய்வாளர்கள் தமிழரசன், விஜோஸ் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கஸ்தூரி, உதவி தலைமை ஆசிரியர் புருஷோத்தமன் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.